அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய தொகுப்பில் இன்றைய தினம் நாம் பார்க்க இருக்கின்ற துஆ என்னவென்றால், உடனடி பணத்தேவைகள் பூர்த்தியாகுவதற்கு, அதே போன்று உங்களுடைய தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாக வேண்டுமா, இந்த துஆவை ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்யுங்கள். நீங்கள் கேட்டதற்கு பல மடங்காக அல்லாஹ் உங்களுக்கு தருவான். அந்த அளவுக்கு சிறந்த சக்தி வாய்ந்த ஒரு துஆவைத்தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் யக்கீனோடு இஹ்லாஸோடு கேட்கக்கூடிய துஆக்களுக்கு அல்லாஹ் நிச்சயமாக பதில் வழங்குவான். நாம் ஏனோ தானோ என்று துஆக்களை கேட்டால் அந்த துஆக்களுக்கு அல்லாஹ் பதில் வழங்க மாட்டான், அந்த துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. யக்கீனோடு இஹ்லாஸோடு இந்த துஆவை ஓதுவோம். என்ன துஆ என்றால், அல்லாஹும்ம அக்திஃப் ஃபீ கல்பி ரஜாஅக வக்தஅ ரஜாஇ அம்மன் சிவாக் ஹத்தா லா அர்ஜூ அஹதன் கைரக அல்லாஹும்ம வமா ضعفت அன்ஹு குவத்தி وقصر عنه عملي ولم تنتهي إليه غربتي ولم تبلغ مسألتي ولم تجري على لساني مما أعطيت أحدا من الأولين والآخرين من اليقين فخصني فخصني به யா ரப்பல் ஆலமீன் என்று வரக்கூடிய இந்த துஆ, மீண்டும் ஒரு முறை அந்த துஆவை ஓதுகின்றேன். اللهم اكذف في قلبي رجاءك واقطع رجائي أمن سواك حتى لا أرجو أحدا غيرك. اللهم وما ضعفت عنه قوتي وقصر عنه عملي ولم تنته إليه رغبتي ولم تبلغه مسألتي ولم يجر على لساني مما أعطيت أحدا من الأولين والآخرين من اليقين فخصني به يا رب العالمين என்று வரக்கூடிய இந்த துஆ, இதனை ஓதினால் அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு வ தஆலா நம்முடைய பண தேவைகளை அவன் பூர்த்தி செய்து தருவான். நாம் கேட்டதை விட அல்லாஹ் பல மடங்காக தருவான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு துஆவாக இந்த துஆ இருந்து கொண்டிருக்கின்றது.